நிறைய சத்துருக்களை தருகிறார். எதிரிகள், தடைகளை வெல்லும் வழிகள் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க வைப்பார். உங்களுக்கான தகவமைப்பை நீங்கள் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள இன்டிமசியே இல்லை, ஒன்றாவே இருக்கிறது இல்லை என்றால் அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரி பண்ணுறார்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த சனி பகவான் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பொன்னான பலன்களை தருகிறார், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பலன்களை நாம் காண்போம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் வருகிறார். இந்த சனி பகவான் ஆறாம் வீட்டிலே வரும் பொழுது என்ன தருகிறார் என்றால் நிறைய சத்துருக்களை தருகிறார். எதிரிகள். இந்த எதிரிகள்னா என்ன அப்படின்னா, நாம் எது செஞ்சாலும் நமக்கு வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன், ஒரு தடைகள் போன்றவை தான் எதிரிகள். இந்த தடைகளை வெல்லும் வழிகள் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க வைப்பார். நீங்கள் வந்து இவங்க கூடவே இருந்தால் இவனால தான் இந்த பிரச்சனை, இவன் தான் உங்களுக்கான உங்கள் விஷயங்கள்லாம் வெளியே போனதுக்கு காரணம் போன்ற உங்கள் கூடவே இருந்தவர்கள் அந்த அந்த சுற்றுப்புற சூழ்நிலையெல்லாம் மாற்றுவார். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வியாதி, கடன், கஷ்டம் போன்ற இடத்தில் வருகிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் முன்னுக்கு வர்ற விஷயங்களை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களுக்கான தகவமைப்பை நீங்கள் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். உங்களுக்கு மனசில் இருக்க உண்மையிலே சத்துரு யாருன்னா பக்கத்து வீட்டு மூணாவது வீட்டு முகேஷ், நாலாவது வீட்டு ரமேஷ் எல்லாம் கிடையாது. உண்மையிலேயே சத்துரு யாருன்னா நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறவன் தான் சத்ரு. யார்? நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கர்வம், ஆணவம், இதெல்லாம் தான் சத்ரு. இந்த சத்துருக்களை கொல்ல வேண்டும். அந்த அறிவை உங்களுக்கு சனி பகவான் தருவார். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 6, 7, 8 பார்க்கிறார். அசையா சொத்துக்கள் உருவாவதை பார்க்கிறார். உங்கள் சம்பளத்தில் ஒரு பாதி எடுத்து வச்சிடணும். டெய்லி நம்ம இவ்வளோ காசு எடுத்து வைக்கும்போது நம்ம எவ்வளோ சேமிக்க முடியுது பார்த்தியா, நம்ம வாழ்க்கையில் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம் போன்ற பாசிட்டிவான எண்ணங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் உண்டாக்குகிறார். ஆறாம் வீட்டு சனி பகவான் 6ல் இருக்கக்கூடியவர் என்ன செய்கிறார்? 6லிருந்து 7ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார், தாம்பத்தியத்தை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ், நீங்கள் நிறைய பேர் வந்து கணவன் மனைவிக்குள்ளே இன்டிமசியே இல்லை, ஒன்றாவே இருக்கிறது இல்லை என்றால் அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரி பண்ணுறார். அதே மாதிரி மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சியை இந்த சனி பகவான் பார்க்கிறார். இந்த முயற்சியை சனி பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும்? பெருமுயற்சிகள் என்பது ஏற்படும். இந்த ஆறாம் இடத்து சத்ரு அப்படிங்கிறது என்னென்னா, அந்த சத்ருங்கிறது என்னென்னா எண்ணங்கள் தான். இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட பழகிட்டு இருக்கோம், அந்த பழக்கத்தில் நமக்குள்ள ஒரு எண்ணங்களை உருவாக்கி விடுவாங்க அந்த பழக்கத்தை கெடுக்கிறதுக்காக. ஒரு ஊரில் ஒரு பெரிய பேராசிரியர் இருந்தாராம். 3 MA முடிச்சிருக்காரு, 3 MA ஒரு PhD முடிச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து தேங்காய் எண்ணெய் ஆட்டணும். அவங்க வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, இந்த கொப்பரை தேங்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் செக்கில் கொடுத்து எண்ணெயை ஆட்டிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. இவர் செக்கில் கொடுக்க போயிட்டார். இந்த செக்குங்கிறது என்னென்னா போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கிறது தான் செக்கு. அந்த செக்கை அரைக்கிறது செக்கு மாடு. ஸோ இந்த செக்கை அரைக்கிறதுக்கு போயிட்டார். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, செக்கு அரைக்கிறவனை காணோம். அந்த செக்கு அரைக்கிற டெக்னீஷியன் இவர் வெயிட் பண்ணுறார், ஒரு பெரிய அதிகாரி. இப்போது ஒரு மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, அந்த செக்குக்காரன் வரான். வந்தவுடனே, ஏன்ப்பா பொறுப்பு இல்லாமல் கடையை விட்டுட்டு நீ போய் தூங்குறியே, இந்த செக்கு கடையை விட்டுட்டு அந்த யாருக்கா ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன செய்வேன்? இல்லை சாமி, யாருக்கும் ஒன்றும் ஆகாது, மாடுங்க சுற்றுதான்னு உனக்கு தெரியுமா? அதான் நல்லா அருமையாக சுற்றுச்சு, நான் தான் கேட்டுட்டு தான் வரேனே, சுற்றிட்டு தான் இருக்குது. அது எப்படி நீ கேட்குற? ஒன்றும் இல்லை, அந்த மாட்டு கழுத்தில் ஒரு மணி இருக்கும், அந்த சுற்றி வரும்போதெல்லாம் அந்த மணியை அடிக்கும், அடிக்கிறத வச்சு இந்த செக்கு மாடு சுற்றுதுங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணிக்குவேன் அப்படின்னாராம். ரொம்ப அருமையான விஷயம், சூப்பர். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்னாராம். என்ன? அந்த மாடு அந்த செக்கை சுற்றி வந்து மணி அடிக்கிறதுக்கு பதிலாக தான் நிற்கிற இடத்துலையே நின்று மணி அடிக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுவ, ஏமாந்து போயிடுவல்ல நீ அப்படின்னு கேட்டாராம். கரெக்டு தான் சார், ஆனால் அந்த மாடு அப்படி செய்யாது சார். அந்த மாடு அப்படி நேர்மை குறைவாக நடந்துக்காது. ஏன்னா அது ஒன்றும் 3 MA ஒரு PhDலாம் ஒன்றும் படிக்கலையே, அதனால் அது அப்படி ஏமாத்தாதுன்னாராம். இவன் யார் நம்மளை மாடுங்கிறானா அப்படின்னு. அதுக்கப்புறமா, ஏங்க நீங்கள் இப்போ யாரை சொன்னீங்க? நான் யாரையும் சொல்லலை சார், நாங்கள் பாட்டுக்கு நல்லா பழகிட்டு இருக்கோம். நான் சொன்னால் என் மாடு கேட்குது, என் மாடு சொன்னால் நான் கேட்குறேன். எங்கள் உறவில் ஒரு லாரி மண்ணள்ளி போட்டு நீங்கள் இப்போ என்ன செய்ய போகிறீங்க? போங்க சார், போய் வேலையை பாருங்கன்னாராம். அந்த மாதிரி நமக்குன்னே சில கேரக்டர் வருவான். நம்ம நல்லா பழகிட்டு இருப்போம், அந்த நட்பில் எப்படியாவது அந்த நட்பை கெடுக்கிறதுக்குன்னே வருவான். ஸோ அந்த துலாம் ராசிக்காரர்கள் உங்கள் நண்பர்களிடையே நீங்கள் வந்து வைத்திருக்கும் நண்பை கரெக்டான ரூட்டில் தான் போகிறீங்கன்னா விட்டுருங்க, யார் சொல்லுதுன்னு கேட்க, கரெக்டான ரூட்டில் போங்க. அல்லது கரெக்டான ரூட் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிச்சுன்னா அதை மாற்றிக்கோங்க. இந்த அறிவை தான் சனி பகவான் தரப்போகிறார். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்திற்கு அனைவரும் பெருந்திரளாக வர வேண்டும். வருக வருக என்று வரவேற்கிறேன். அங்கே வந்து எல்லாரும் கலந்துக்கணும். உங்களால் ஆன முடிந்த பொருளுதவி ஏதாவது கொடுத்து அந்த யாகத்தை சக்ஸஸ் பண்ணணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.